பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முருகனடியார் சேனலில் புதிய தொகுப்பாக சீதா கல்யாணம் என்ற தொகுப்பை திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் Srinivasan Viswanath. Welcome to all devotion viewers of Muruganadiargal channel YouTube. I am going to present a new playlist of Sita Kalyanam with Sri Krishnapremi Anna discourses, devotional discourses. Thank you very much for supporting on this. Thank you very much. Vetrivel Murugan Karohara, Vallimaran Karohara, Kachiyambathi Shanmugan Karohara. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare.
என்று வேதார்த்தத்தை இதிகாச புராணத்தால தான் சொல்லணும்னா, நாம் புராண பிரவச்சனம் பிராப்தமாகும் பொழுது சந்தர்ப்பம் கிடைச்ச பொழுதெல்லாம் வேதாந்தத்தை சொல்றதே வேலை நமக்கு. அதை சொல்லணும். சொல்லாத விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அப்போ எப்பொழுதுதான் சாமானிய ஜனங்களுக்கு கொஞ்சம் லோகத்திலிருந்து மேல புத்தி போக போறது. அதனால இது ராமாயணமாச்சே, இதுல தத்துவார்த்தங்கள் என்னத்துக்கு, அதுல உள்ள காவிய நடையையும் தர்மத்தையும் சொல்லிட்டு போனா போதுமே அப்படின்னு சில ரசிகால் நினைக்கிறது வாஸ்தவம். ஆனால் இதை சொல்ல வேண்டியது அவசியம்னு காட்டுறா. அவசியம்ங்கிறத வால்மீகியே தானே எப்ப காட்டியிருக்கிறாரோ, வேதஸ்ய உபபிரம்மணார்த்தாயே அப்படின்னு காட்டியிருக்கிறாரோ, அப்ப அது மாதிரி வியாக்கியானம் பண்ண வேண்டியது அவசியம்னு அர்த்தமாறுது இல்லையா? அப்ப வேதம் எங்கெங்கெல்லாம் இங்க வேதத்துக்கு எங்கெங்கெல்லாம் இந்த இடம் உபபிரம்மணமாறுதுங்கிறது இங்க இருக்கணுமே. இல்லாத போனா வெறும் வார்த்தையானா போயிடும் வேதஸ்ய உபபிரம்மணார்த்தாயேங்கிறது. அப்ப வேதம் இருக்கு ராமாயணத்துல, வேதமும் இருக்கு வேதாந்தமும் இருக்கு. எந்தெந்த இடங்கள்ல வேதத்தை பிரகாசப்படுத்தணுமோ, எந்தெந்த இடங்கள்ல வேதாந்தத்தை பிரகாசப்படுத்தணுமோ அந்தந்த இடங்கள்ல ராமாயணம் வரும்பொழுது அதை அதை பிரகாசப்படுத்தணுங்கிறதுதான் வால்மீகி பகவானுக்கே நோக்கம். வேத வேத்தியனான பரமபுருஷன் தான் தசரதனுடைய புத்திரனாக பிறந்தான் அப்படிங்கும் பொழுதும் அவனை பிரகாசப்படுத்துறதுதான் வேதாந்தாவதாரமான ராமாயணத்துக்கு நோக்கம்ங்கும் பொழுது அப்போ அந்த வாக்கியம் தானே இங்க இருக்கும். புருஷ சூக்தம் பரமாத்ம ஸ்வரூபத்தை பிரதிபாதிக்கிறது. அந்த புருஷ சூக்தத்திலே சொன்ன வாக்கியத்துக்கு உபபிரம்மணமாக இது இருக்கிறதுனாலே அதே சப்தம் இதுல, அதுல அகம் இருக்கு, இதுல அகம் இருக்கு, அதுல வேதம் இருக்கு, இதுல வேத்மின் இருக்கு. வேதாகமேதம் புருஷம் மகாந்தம், அதுல மகாந்தம் புருஷம் இருக்கு, இதுல மகாத்மானம் அப்படின்னு இருக்கு. அகம் வேத்தி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம். அந்த வேத வேத்தியனான புருஷன் தான் உன்னுடைய புத்திரன்னு தெரிஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறார் மகர்ஷி. மகாத்மானம், மகத் சப்தம் பரமசப்தம், அதனால பரமாத்மானம் அப்படின்னு கூடமா சொல்றா. பரமாத்மான்னு தெரிஞ்சிருக்கேன் உன்னுடைய பிள்ளைய. பகவானிதி சப்தோயம் என்று பகவான்கிற சப்தம், புருஷங்கிற சப்தம், பரமாத்மாங்கிற சப்தம், இதெல்லாம் நிருபாதியாக வாசுதேவனிடத்திலேயே செல்லுகிறது என்றெல்லாம் பிரமாண வாக்கியப்படி இங்க மகாத்மா, புருஷன் முதலியவைகள்லாம் பரமாத்மாவை பிரதிபாதிக்கிறது. அப்பேற்பட்டவன் உன்னுடைய புத்திரன் தான். அகம் வேத்தி மகாத்மானம் ராமம், நீ அழகா இருக்கிறான் பையன், அதனால ராமன் நீ பேர் வச்சிருப்ப. ரமந்தே யோகினோனந்தே சிதானந்தே பராத்மனி இதி ராமபதேனைவ பரம்பிரம்மா விதீயதே என்று யோகிகள்லாம் எந்த பரபிரம்மஸ்வரூபத்துல ரமிக்கிறார்களோ ரமிக்கிறதுனாலேயே ராமன் பெயர். எல்லா யோகிகளும் அந்த பிரம்மஸ்வரூபத்துல ரமிக்கிறார்கள் அப்படிங்கிறதுனாலேயே ராமன் பெயர். எல்லா யோகிகளையும் ரமயதீதி ராமஹ, ரமிக்க செய்கிறான் அப்படிங்கிறதுனாலேயே ராமன் என்று பெயர். ராமம் சத்திய பராக்கிரமம், சத்தியமான பராக்கிரமம். போர்க்களத்திலே புறமுதுகிட்டு ஓடி வரமாட்டான், ஜெயத்தோட வருவான் அப்படிங்கிறதுனால மட்டும் நீ சத்திய பராக்கிரமன் பேர் வச்சிருப்ப. சத்தியம் என்றால் சிருஷ்டி ஸ்திதி சம்மாரம் என்கின்ற மூன்று காரியம், மூன்று காரியத்தையும் செய்யக்கூடிய பராக்கிரமம் உடையவன் அப்படின்னு அர்த்தம். சத்திய பராக்கிரமம், சத்தியமே பராக்கிரமமாக இருக்கக்கூடியவன், சத்தியத்தையே பராக்கிரமமாக கொண்டவன். சத்திய பராக்கிரமம், இத்தகைய ஸ்வரூபம் ராமனுடையது அப்படிங்கிறத நீர் ஒருத்தர் தான் அறிவீரோ? எனக்கு ஒண்டிதான் தெரியும், ஒருத்தருக்கு தெரியாது அப்படிங்கிறதுல இருந்தே சந்தேகம் இல்லையா? யாரையாவது ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லிக்க வேண்டாமோ? வசிஷ்டோபி அப்படி கேட்டதும் வசிஷ்டருக்கும் தெரியும் தான். பேசாம உட்காந்துருக்கார் வசிஷ்டர், வம்புக்கு இருக்கிறார். வசிஷ்டோபி ஆரம்பத்தில இருந்தே வசிஷ்ட வியபதேசினகான்னு சொல்லியிருக்கார். ஏன்னா வேண்டான்னு சொல்லிட போறாரே, சுக்கராச்சாரியர் வேண்டான்னு சொன்னார் இல்லையோ பலி சக்கரவர்த்தி கிட்ட, அது மாதிரி வேண்டான்னு சொல்லிட போறாரேங்கிறதுக்காக வசிஷ்ட வியபதேசினகான்னார். வசிஷ்டோபினார், வசிஷ்டரும் அறிவார். வசிஷ்டரும் அறிவார்ங்கிறதுக்கு காரணம் என்ன? நான் வந்து திடீரென வந்தவன், உன்னுடைய குலகுரு உனக்கு தான் பரிஞ்சுன்னு சொல்லுவார், உன்னிடத்துல பிரேமை உடையவர், உன்னிடத்துல அக்கறை உடையவர், அவரை வேணா கேளு. நான் திடீர்னு வந்த ரிஷியை நம்ப முடியாது. உங்க ஆத்திலேயே இருந்து உன்னுடைய புரோகிதனாவே உன்னுடைய குருவாவே இருக்கக்கூடிய அவரை கேளு. எனக்கு தானா குரு, உமக்கும் தான் பழைய குரு, அதனாலே அவர் நம்ம பழைய சிஷ்யன் வந்திருக்கிறான் என்ற அபிமானம் உங்ககிட்ட தான் அதிகமா இருக்கும். உங்க பட்சத்துல பேசினாலும் பேசுவார். பழைய குரு தான். எங்க ரெண்டு பேருக்கு எங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் வந்துடுது. அவருக்கு நான் கோதானம் பண்ண வேண்டியிருக்க, அவாத்துல உள்ள ஒரு மாட்டை நான் ஓட்ட ஆரம்பிச்சுட்டேன். அது பெரிய கதை தசரதா, அதெல்லாம் இப்ப வேண்டாம். என்ன இருந்தாலும் நீ அப்படிப்பட்ட ஒரு அபச்சாரம் பண்ணாதவன், உங்ககிட்ட தான் ஒரு பிரியம் இருக்கும். இப்ப ரெண்டு பட்சமுமே வேண்டாம், இவன் பழைய சிஷ்யன் புது சிஷ்யன் அப்படிங்கிறதே வேண்டாம். வேண்டியவனுக்கு ஒரு விதமா சொல்றது, வேண்டாதவனுக்கு ஒரு விதமா சொல்றதுன்னு இருந்தா அவரை மகா தேஜகான்னு சொல்ல முடியாது. அவர் யதார்த்தவாதி, யதார்த்தத்தான் சொல்லுவார். அப்பேற்பட்ட தபசும் அப்பேற்பட்ட சத்தியமும் அவரிடத்துல இருக்கு. வசிஷ்டோபி மகா தேஜாகா, அவருக்கும் இது தெரியும், அவரும் சொல்லுவார்னார்.
வசிஷ்டோபி மகாதேஜா அப்படின்னா நான் உள்பட அவருடைய வாயால பிரம்மரிஷின்னு பட்டம் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட அளவுக்கு மகாதேஜஸ்வி அப்படிங்கிறது. வசிஷ்டோபி மகாதேஜா, அவர் வந்து எல்லா தேவர்களும் என்ன பிரம்மரிஷின்னு சொன்ன பிறகு கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. வசிஷ்டர் வந்து பிரம்மரிஷி அப்படின்னு சொன்ன பிறகுதான் எனக்கே சந்தோஷம் உண்டாச்சு, ஒத்துண்டேன் அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய அவருடைய வாக்கியத்துல எனக்கு பிராமான்யத்தை உண்டு. உனக்கு தான் அனுகூலமா பேசட்டும், இல்லை எனக்கு தான் அனுகூலமா பேசட்டும், சந்தோஷம் தான், அவர் சொல்லட்டும் எதுவானாலும். மற்றொன்று வசிஷ்டோபி மகாதேஜா, எனக்கு தெரியும் அவருக்கும் தெரியும் அப்படின்னு அர்த்தம். நாள் எனக்கு நல்லா தெரியும், வசிஷ்டோபி அந்த பையனுக்கு கொஞ்சம் தெரியும் அப்படிங்கிறது போல. வசிஷ்டோபி அதான் அபிசப்தத்துக்கு அப்படி ஒரு பாவார்த்தம் உண்டு. வசிஷ்டோபி மகாதேஜாக ஏ சேமே தபசி ஸ்திதாக என்று வசிஷ்டரை விட்டு தள்ளு. ஏ சேமே தபசி ஸ்திதாக, நீங்க ரெண்டு பேர் தானோ அப்படின்னால் ஏ சேமே தபசி ஸ்திதாக, இங்க எவ்வ தபசி ஸ்திதாக தபசு பண்ணிட்டு இருக்கக்கூடிய எவ்வளவு மகர்ஷிகள் உண்டோ அவ்வளவு பேர்களும் திவ்ய ஞான உடையவர்களா இருப்பதனாலே அத்தனை பேர்களுக்கும் தெரியும் ஸ்ரீராமச்சந்திரன் பரபிரம்மம்னு, அத்தனை பேருக்கும் தெரியும். சரிதான் ஐயா, இங்கே இருந்து போய் காட்டுல ஒவ்வொரு ரிஷியா பார்த்து என் பிள்ளைய பத்தி என்ன நினைக்கிறேன், என் பிள்ளைய பத்தி என்ன நினைக்கிறேன்னு இனிமே தபசு பண்றவாளா பார்த்து பார்த்து நான் கேட்டுன்னு வரணும். அதானே இல்ல, காட்டுல போய் தபசு பண்றவாளை தேடணும்னு இல்லாதபடி ஈமே என்று இங்க காட்டுறாப்புல உன் சதசுல ரிஷிகளா கூட்டமா உட்கார்ந்துக்கிறாளே, ஏ சேமே தபசி ஸ்திதாக, இங்க வந்து உட்கார்ந்துக்கிறாப்பா. இவர்கள் எங்க இருக்க வேண்டியவர்கள்? காட்டுல இருக்க வேண்டியவர்கள் தானே. தபசுக்கு பூமி இதுவா? ஒரு காலத்துல தபோவனம் போயிட்டவர்கள் இப்ப தபோவனத்துல கால் தரிக்கல அவளுக்கு. அங்கேன்னு வந்து வந்து இங்க உட்கார்றார்கள் உன்னுடைய தர்பார்ல. அப்படிதான் உட்கார்ந்துக்கிறார்கள். இங்க எப்படி உட்கார்ந்துக்கிறார்கள்? தசரத சக்கரவர்த்தி கிரகத்துக்கு போயிட்டா ராஜபோஜனம் பண்ணிட்டு இருக்கலாம், நல்ல சாப்பாடு போடுறான், சாப்பிட்டு உடம்பு புஷ்டியா இருக்கலாமோ அப்படின்னு கேட்டால் இங்க வந்தும் அவர்கள் தபசி ஸ்திதாக, நீ வந்து போடுற பால் பாயசம் லட்டு ஜிலேபிலாம் ஒன்னும் சாப்பிட மாட்டேங்கிறா. அவர்கள் மடி செஞ்சுக்குள்ள ஒரு நாலு உதிர்ந்த சரகை எடுத்துன்னு வந்திருக்கிறா. அத சமயத்துக்கு இங்கே போய் சொல்லிவா அவன் சரகை இப்படி நினைச்சு கசக்கி வாயில போட்டுக்கிறா. ஆனா தர்பார்ல உட்காந்துருக்கா. அப்படியாவது வந்தவர்கள் இங்க என்ன வம்பு வருது, என்ன விசாரணை நடக்கிறது, என்ன தீர்ப்பு கூறுறார் என்று அதையாவது கவனிச்சா தேவையில்ல. இல்ல என்ன டான்ஸ் நடக்கிறது, என்ன கச்சேரி நடக்கிறதுன்னு அதையாவது கவனிச்சா தேவையில்ல. சதசுல வந்து கவனிச்சுக்கிறவாளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இவாளே அடைய உட்கார்ந்து கொண்டு சதசுல நடக்கிறதையும் கவனிக்காம கண்ணை மூடிண்டு ஒரு ஜபமாலையை வச்சுட்டு ராம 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 தபசி ஸ்திதாக, இங்க வந்தும் தபசுல உட்கார்ந்துருக்கார். ஏ சேமே தபசி ஸ்திதாக, புஷ்டியான சரீரம் இல்லாம ஒட்டின சாலுவும் வறண்ட வாயும் கண்களிலிருந்து கண்ணீரும் இளைத்த சரீரமும் இடுப்புல உரித்த மர உரியுமாக அடிக்கடி ஆனந்த பாஷ்பம் விட்டு கொண்டு இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்களே, எந்த சுகத்தை அனுபவிக்க இங்க வந்து உட்கார்ந்துக்கிறார்கள்னு புரிஞ்சுண்டியோன்னா. அவர்கள் வாயால சொல்லணும்னு அவசியம் இல்லை, அவர்கள் இங்க உட்கார காரணம் என்னங்கிறத தெரிஞ்சுட்டாலேயே உனக்கு புரிஞ்சுக்கலாம். இவ்வளவு பேர்கள் இங்க வந்து உட்கார்றதுக்கு காரணம், நீ சில சமயம் ராமா அப்படின்னு கூப்பிட்டே ஆனால் அந்த பிள்ளையாண்டான் ஓடி வந்து அப்பா அப்படின்னு நிற்கும் பொழுது மட்டிலும் அவர்கள் கண்ணை திறக்கிறாளாம், அப்படி பார்க்கிறாளாம். ஏன்னா காட்டுல இருந்த அவள் பல கல்பகாலமா பண்ணின தபசுக்கு எம்பெருமான் வராதபடி தசரத சக்கரவர்த்தியினுடைய பாக்கியத்துக்கு ஒரு க்ஷணம் கூட்டதுமே வரத பார்த்து இவனுடைய பாக்கியத்தோடு பாக்கியமா கொஞ்சம் நாம் ஒட்டிண்டால் ஒழிய ராமபிரானுடைய தரிசனம் தங்களுக்கு கிடைக்குமா என்று நினைச்சு இங்க வந்து உட்கார்ந்துக்கிறார்கள் அப்படிங்கிறார். அப்ப இவ்வளவு பேர்கள் இங்க உட்கார்ந்துருக்கிறது உன்னுடைய புத்திரனை பார்க்க வரணுமானால் ஒரு ராஜபுத்திரனையா பார்க்க வந்திருக்கிறார்கள் அவர்கள். வேற தேசத்துக்கு போகலாமே, ஆனால் இவர்கள் பார்க்க வந்திருக்கிறது ஏன் வந்திருக்கிறார்கள் கொஞ்சம் நிதானிச்சுண்டே. ஆனால் சர்வதா அபிகத சத்திகி என்று சாதுக்களாலே எப்பொழுதும் ஆசிரியிக்கப்படுகின்ற பரமாத்மா உன்னுடைய குழந்தைன்னு உனக்கு தானே தெரிஞ்சிடும் என்று இவ்வளவு நேரம் சொல்லிட்டு வந்தா. இதெல்லாம் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். ஏ சேமே தபசி ஸ்திதாக இவ்வளவு சொல்லியும் தசரத சக்கரவர்த்தி அப்படியே மூர்ச்சையாய் கீழே விழுந்து விட்டாரா. மூர்ச்சையாய் கீழே விழுந்து கிடக்கா. பக்கத்துல இந்த செடிமார்கள்லாம் பண்ணி தெளிச்சு விசிறி விசிறி அவருக்கு பிரஜையை வரவழைக்கிறதுக்கு பாடுபட்டு இருக்கா. பண்ணணும், உபச்சாரம் பண்ணணும், பண்ணிட்டு இருக்கா. ராஜாவாச்சே. அவர் எப்படி விழுந்து கிடக்காருன்னா அப்படி ஒன்னும் பிரஜை இல்லாம பட்டு எழுந்து விடுவார். இருந்தாலும் படுத்துட்டு இருக்காரா. ஏன் படுத்துட்டு இருக்காருன்னா இந்த பன்னீரில் எழுந்துக்கலையாம், இந்த விசிறியில எழுந்துக்கலையாம், தான் சோக சாகரத்துல விழுந்துட்டார். விஸ்வாமித்திரருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? இல்லேன்னு சொல்லிட்டா குழந்தைகளை சபிச்சு விடுவரோ, நம்ம சபிச்சு விடுவரோ, ஊரையே சபிச்சு விடுவரோ, உலகத்தையே சபிச்சு விடுவரோ, அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு பதில் கட கிடைக்கிற வரையிலும் படுத்துட்டு இருப்போம் அப்படின்னு படுத்துன்னு கண்ணை மூடின்னு இருந்தவர் ஒரு பதில் கிடைக்க, குழந்தைக்கு வயசாகல ஊன சோடச வருஷன் அப்படின்னு ஒரு பதில் கிடைக்க இதை சொல்லி சமாளிச்சுக்கலாம் என்று எழுந்து உட்கார்ந்துட்டார். பார்த்து சொல்றார், ஊன சோடச வருஷோமே ராமோ ராஜீவலோச்சனகாக ந யுத்த யோக்யதாமஸ்யே பஷ்யாமி சக ராட்சசை.
ஊன ஷோடச வருஷோமே. எந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு புறப்பட்டாலும் இந்த குழந்தை மைனனா இருக்கான், இந்த மேஜனா இருக்கான்னு ஒரு விவகாரம் உண்டே. இதுக்கு தகுதி உடைய மனிதனுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லுவாளே. பன்னெண்டு வயசு வரையிலும் உள்ள பாலகனே இன்னாருடைய பையன் என்று சொல்லிதானே விவகரிப்பா. தானா கையெழுத்து போடுறதுக்கு உரிமை கிடையாது. பன்னெண்டு வயசுக்கு மேல ஆயிடுத்து அப்படின்னா அப்புறம் அவனே கையெழுத்து போடலாம். இப்படி லௌகிக விவகாரம் இருக்க தானாக ஒரு காரியத்தை செய்யக்கூடிய வயசு ஆகாத இவனை யுத்தத்துக்கு அழைக்கிறேளே. ஊன ஷோடச வருஷோமே, இன்னும் பதினாறு வயசு கூட ஆகலையே சுவாமி என் பையனுக்கு. அதுவும் என்ன கல்யாணம் கார்த்திகா விருந்துக்கா அழைக்கிறேன், அங்க ஒரு டிராமா பார்த்துட்டு வரலாம்னா அழைக்கிறேன், யுத்தத்துக்கு அழைக்கிறேளே. யுத்தம்னு நானும் குழந்தைகளோட குழந்தைகளா ஒரு விளையாட்டு யுத்தம்னு அழைக்கிறேன், ராட்சசாலோட யுத்தம் அப்படின்னு சொல்றேளே. அப்பேற்பட்ட முரத்தனம் முரட்டுத்தனத்துக்காக நான் குழந்தைய பெறலையே. அப்படி யுத்தத்துக்கு அனுப்புறதா என் குழந்தையை நான் எப்படி பேர் வச்சிருப்பேன்? வீரபாகு, மகாபாகு அப்படிலாம் பேர் வச்சிருப்பேனே, சத்ருஞ்சயன் இதெல்லாம் பேர் வச்சிருப்பேனே, ராமன் பேர் வச்சிருக்கிறேன். ரமணீயமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால ஒரு குழந்தை அழகா இருக்கிறான் அப்படின்னு சொன்னா ரெண்டு அம்பிய இங்க வாடா, இங்க வாடா அம்பி, ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சுங்க என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை மூட்டி விட்டு பார்க்கிறதா மாமாக்கு லட்சணம். ஏடா அழகா இருக்கிறான் பையன், பையன் அழகா இருக்கான், கெட்டிக்காரத்துல இருந்தா பாப்போம். இது மாதிரி சில குறும்புகள் கிராமத்துல உண்டு, அதை நீர் செய்யலாமோ? இந்த பையன் சுந்தரமா இருக்கிறான்னா அவனை பார்த்து சந்தோஷப்பட வேண்டாமோ? இல்ல அப்படித்தான் ஆகட்டும், ராமன் ராமன் தப்பி தவறி இங்க வந்துட்டீரோ, அது வேற ராமன் சுவாமி. கையில கோடாலியும் தோளுபா சண்டைக்குன்னே அலையிற ராமன் வேற சுவாமி. இவனோ மே ராமகா, இவன் தசரத ராமன் சுவாமி. அந்த ராமன் வேற, பரசுராமன் பேரு. தவறி வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஊனஷோ யார் சொன்னா உங்களுக்கு? ஊனஷோடச வருஷோ மே ராமகா ராஜீவலோச்சனஹா. எப்படி இருக்கான் பத்தியா குழந்தை? ராஜீவலோச்சனஹான்னா தாமரை போல கண்கள் உடையவன் அப்படின்னா ராஜீவலோச்சனஹா. ந யுத்த யோக்கியதாமஸ்ய பஸ்யாமி சக ராட்சசைஹி. ராட்சசர்களோடு யுத்தம் பண்ணக்கூடிய யோக்கியதை இவனுக்கு இல்லை. ராஜீவலோச்சனம் காரணம் ராஜீவலோச்சனம் என்னது? தாமரை எப்படி இருக்கும் அதுபோலே ராமனுடைய கண்கள் இருக்கு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.